இளம்பெண்ணுக்கு சித்திரவதை, திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் மருமகளை கைது பண்ணுங்க, சீரிய சீமான். வீட்டு வேலைக்கு சென்ற தன்னை எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் மற்றும் மருமகள் கொடூரமாக தாக்கியதாக இளம்பெண் ஒருவர் வேதனை தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான வீடியோ சோசியல் மீடியாக்களில் வேகமாக பகிரப்பட்டு வரும் நிலையில் சம்பந்தப்பட்டவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என சீமான் வலியுறுத்தியுள்ளார். சென்னை பல்லாவரம் திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் வீட்டில் வேலைக்காக இளம்பெண் ஒருவர் பணியமர்த்தப்பட்டிருக்கிறார். பணியில் சேர்ந்த இரண்டு நாட்களில் வேலை செட் ஆகவில்லை, என்னால் இவ்வளவு வேலை செய்ய முடியாது என்று கூறி அங்கிருந்து வெளியேற முயன்றிருக்கிறார். ஆனால் கருணாநிதியின் மகனும் மருமகளும் இப்பெண்ணை வெளியேற விடாமல் தொடர்ச்சியாக வேலை வாங்கியதாக தெரிகிறது. இது குறித்து இளம்பெண்ணின் வீடியோ வேகமாக பரவி வருகிறது. இந்த சம்பவத்திற்கு அரசியல் கட்சியினர் பலரும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கும் நிலையில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மருமகள் மற்றும் மகனை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மகன் வீட்டில் வேலை செய்த இளம்பெண்ணை அவரது குடும்பத்தினர் கொத்தடிமை போல நடத்தி கொடும் சித்திரவதைக்குள்ளாக்கிய செய்தியானது அதிர்ச்சி அளிக்கிறது. தனக்கு நேர்ந்த கொடுமைகளை கண்ணீர் மல்க கூறும் அப்பெண்ணின் காணொலியை பார்க்கிற போது நெஞ்சம் பதபதைக்கிறது. அப்பெண்ணுக்கு நடந்தேறிய குற்றம் குரூரத்தின் உச்சம். எளிய குடும்ப பின்னணியில் பிறந்ததால் வறுமையும் ஏழ்மையும் போக்க வீட்டு வேலைக்கு சென்ற அப்பெண்ணுக்கு ஊதியத்தை வழங்காது இரவு பகல் என்றும் பாராது ஓய்வில்லாத வகையில் கடுமையான வேலைகளை கொடுத்து உழைப்பை சுரண்டியதோடு மட்டுமல்லாது நினைத்து பார்க்கவே முடியாத அளவுக்கு கொடூரமாக தாக்கியும் தினந்தோறும் துன்புறுத்தியும் வந்த அக்குடும்பத்தினரின் செயல் கடும் கண்டனத்துக்குரியது. ஆளுங்கட்சியின் சட்டமன்ற உறுப்பினரது குடும்பம் எனும் அதிகார திமிரே மனித தன்மையற்ற இக்கொடூரங்களை அப்பெண்ணின் மீது பாய்ச்சுவதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது என்பது வெளிப்படையானதாகும். எளிய மனிதர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்படும் இக்குரோத தாக்குதல்களும் வன்முறை வெறியாட்டங்களும் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டிய கொடும் குற்றங்களாகும். ஆகவே தமிழக முதல்வர் ஸ்டாலின் இவ்விவகாரத்தில் சீரிய கவனம் எடுத்து இளம்பெண்ணை கொடூரமாக தாக்கி துன்புறுத்திய சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மருமகள் மற்றும் மகனை உடனடியாக கைது செய்து சிறைப்படுத்த வேண்டும் என நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன் என்று சீமான் கூறியுள்ளார்.